குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். இப்போ நம்ம சனி பெயர்ச்சி பலன். சனி பெயர்ச்சி பலன்னா என்னடா, இப்பதான் பெயர்ச்சி ஆச்சு, எல்லாரும் போட்டாங்களே, திரும்ப என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க. இது அப்படி இல்லை. அஸ்தமனம், கும்பராசியில அஸ்தமனம் சனி பகவான் ஆக போகிறார். மார்ச் மாதம் உதயமாகும் இந்த சனி திடீர் லக்கு யாருக்கு, திடீர் அதிர்ஷ்டம் யாருக்கு? அதாவது கும்பராசியில பயணம் செய்யும் சனி பகவான் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அஸ்தமனமாக போகிறார். அப்போ கும்பராசியிலிருந்து சனி பகவான் பார்வை மேஷ ராசி மீது விழும். மேஷம், சிம்மம், விருட்சிகம் இந்த ராசிகள் மீது இந்த சனி பகவான் விழப்போகிறார். அதே போல இந்த அஸ்தமன நிலையில் பயணம் செய்யும் சனி பகவான் மார்ச் 16ஆம் தேதி உதயமாவார். சனியின் பயணத்தாலும் பார்வையாலும் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகிறார் அது நம்ம பார்க்கலாம். அதே போல சனி அஸ்தமனம், சனி பகவான் உதயம், அஸ்தமனம் ஆன பிறகு மறுபடியும் உதயமாகும் இல்லையா? அப்போ ஒருவரின் வாழ்க்கையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதையும், சனி பகவானுக்கு அருகில் சூரியன் வரும்போதுதான் அஸ்தமனம் அடைவார். எப்பொழுதுமே புதனும் சரி, அதே மாதிரி சனி பகவானும் சரி, சூரியன் நெருங்கும் போதுதான் அஸ்தமனம் அடையும். அதே போல மார்ச் மாதம் 16ஆம் தேதி சூரியன் மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகும்போது சனி மீண்டும் உதயமாவார். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், சிலருக்கு நல்லதை செய்யும். கும்பராசியில சனியுடன் புதன் சூரியன் இணைந்து பயணம் செய்ய போகிறது. இதனால எந்தெந்த ராசிக்கு என்னென்ன நடக்க போகிறது, என்ன யாருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல மேஷராசி நேயர்களுக்கு பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது. பிப்ரவரியில அஸ்தமனமாகும் சனி மார்ச் மாதத்தில் மீண்டும் உதயமாகும் சமயத்தில் நிறைய நன்மைகளை செய்ய போகிறார். எந்த பிரச்சனைகளையும் எளிதில் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இவர் ஏற்படுத்துவார். உங்களின் பண வருமானமும் பொருளாதார நிலையும் திருப்திகரமாக இருக்கும். சனி பகவானுடைய பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் வீட்டின் மீதும், நல்லா புரிஞ்சுக்கணும், மேஷ ராசிக்கு ஐந்தாம் வீடு சிம்ம ராசி. இப்போ சனியினுடைய பார்வை ஏழாம் பார்வையா அதன் மீது விழும். ஐந்தாம் வீட்டின் மீது, அதாவது மேஷ ராசிக்கு ஐந்தாம் வீடு, கும்பராசிக்கு ஏழாம் வீடு. இந்த ஐந்தாம் வீட்டின் மீதும் எட்டாம் வீடான அஷ்டமஸ்தானத்தின் மீதும் பார்வை விழுகிறது. பண வருமானம் அபரிமிதமாக இருக்கும். வங்கி சேமிப்பு உயரும். பொருளாதார உயர்வும் மனமகிழ்ச்சியும் நிறைந்த காலமாக அமைந்துள்ளது. அதே போல பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும், நோய்கள் எல்லாம் நீங்கும், கண்டங்கள் எல்லாம் விலகும். இந்த சனி பகவானின் அஸ்தமனம் உங்களுக்கு சில விஷயத்தில் நன்மைகளை செய்ய போகிறது. சனி பகவானை நன்றாக வணங்குங்கள். நன்றி. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம். ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பெற்று பயணம் செய்வதால் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேலை செய்ய போகிறது. சில நேரங்களில் திருப்தியற்ற நிலை உண்டாகும். இலக்குகளை அடைய நிறைய போராட வேண்டியது இருக்கும். தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துள்ள சனி பகவானால் சில சங்கடங்களை சந்திக்க நேர்ந்தாலும் பொறுமை அவசியம். வேலையில் ஏற்படும் தொடர் பிரச்சனைகள் ஒருவித மன அழுத்தத்தை உண்டாக்கும். தொழில் ஸ்தான சனியால் அதே மாதிரி வேலை செய்யும் இடத்தில் அலுவலகத்தில் பிரச்சனைகளும் உயர் அதிகாரிகளுடன் மோதல் போக்கும் அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. கவனமா இருக்க வேண்டியது அவசியம். மார்ச் மாதம் முதல் வேலை செய்யும் இடத்தில் இருந்த பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். ஏன்னா மார்ச் மாதம் சனி பகவான் அஸ்தமனத்திலிருந்து வெளியில வருகிறார். அதனால அப்போ உங்களுக்கு நன்மையை செய்யும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். எந்த வேலையாக இருந்தாலும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்வதை தவிர்க்க வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த ஜீவனஸ்தானத்துல சனி பகவான் அஸ்தமனம் ஆகும்போது சில பிரச்சனைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு உங்களுக்கு வரும். அதனால ரொம்ப கவனமா இருங்க. நவக்கிரகத்தை சுத்துங்க, வேயிரு தோழி பங்கன்னு சொல்லுங்க. அதாவது கோளறு பதிகம் அப்படின்னு சொல்கின்ற அந்த பதிகத்தை படிங்க. நன்றி, வணக்கம். அடுத்தது மிதுன ராசி. அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, சனி பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்த போகிறது. இன்னொரு விஷயம் சொல்றேன், பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் அமர்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். பாக்கியஸ்தானத்தில் இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க பாக்கியஸ்தானம்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அங்க பாக்கியத்துல வந்து சனி வந்து உட்காரும்போது எப்படி பாக்கியம் கிடைக்கும்? கிடைக்காது. உண்மையிலே சொல்றேன், சில விஷயம் நடக்கும், சில விஷயம் நடக்காது. அதான் இங்க இருக்கிறது. அதே மாதிரி பாக்கிய சனி காலம் என்பதால் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் விலகும். மிகச்சிறந்த தன யோகம் கிடைக்க போகிறது. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தின் மீது சனியின் பார்வை விழுவதால் பொருளாதார தடைகள் எல்லாம் விலகும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டினை சனி பார்வையிடுவதால் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. மிதுன ராசிக்கு மூன்றாம் இடம் என்பது சொல்லுவது சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்வையிடும். அப்போ மூன்றாம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம் தான். இருந்தாலும் நோயையும் கொடுக்கக்கூடியது, சிறு சிறு நோய்கள், உபாதைகள். அதனால கவனமாக பார்த்துக்கங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு, அது கூட ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கும். தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த 9 10 அப்படின்னு சொல்லும்போது 9 தர்மம், 10 கர்மம், தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது இது. அதனால இந்த தர்ம சனியால் நிறைய வருமானம் கிடைக்கின்ற ஒரு தருணம் ஏற்படும். நிறைய தர்ம காரியங்களுக்கு செலவு செய்வீங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வந்து சேரும். பண வருமானம் வந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. நன்றி, வணக்கம். அடுத்தது கன்னி ராசி. ஏன்னா சில ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் விபரீத யோகம் அப்படின்னு சொல்லியிருக்க, அதுல ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான். அதனால கன்னி ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு புதிய வேலை நல்ல சம்பளத்துடன் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. பெண்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சிலர் வெளிநாடு வெளியூர் செல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சமுதாயத்திலும் வீட்டிலும் வேலை செய்கிற இடத்திலும் மதிப்பு மரியாதை கூடும். சகோதரர்கள் வழியில உதவிகரம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணமெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. அதே மாதிரி வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்கிறது, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, இதெல்லாம் இருக்கும். ஆனா கடன் வாங்கிறத யோசிச்சு வாங்குங்க. இப்ப கிடைக்குதுன்னு வாங்கிட்டு பின்னாடி அதனால அவஸ்தப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால கவனமா இருங்க. எதிரிகள் பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். புது புது பிரச்சனைகள் வந்தாலும் எளிதில் தீர்வு காணக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புகள் தானாக வந்து சேரும். அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு ஏற்படும். செலவுகள்லாம் அதிகரிக்கும். அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள், நன்றாக இருக்கும். ஆறாம் வீட்டு அதிபர், அதாவது ஆறாம் வீட்டு அதிபர் ஆறாம் வீட்டிலே ஆட்சி பெற்று பயணம் செய்வது விபரீத ராஜ யோகத்தை தரப்போகிறது கன்னிராசி நேயர்களுக்கு. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும் அதை திருப்பி தர முடியுமான்னு யோசிச்சு வாங்குங்க. அவசரப்பட்டு கடனை வாங்கிட்டு பின்னாடி அவஸ்தைப்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். அதனால கவனமா இருங்க. கடன் மட்டும் வாங்காதீங்க. உங்களுக்கு விபரீத ராஜ யோகம் வரப்போகிறது. அதனால அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.
அடுத்தது விருச்சிகம். இந்த சனி பகவான் அஸ்தமனத்தினால இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம், லக்கு. அதாவது லக்குன்னா என்ன? திடீர் அதிர்ஷ்டம். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களே, சனி பகவான் 4ஆம் வீட்டில் அர்த்தாஷ்டம சனியாக பயணம் செய்தாலும் சசமகா யோகத்தை தரப்போகிறார். வேலை செய்யும் இடத்தில் கவனமும் நிதானமும் தேவை. சகோதரர்கள் விஷயத்தில் விட்டு கொடுத்து செய்வது, விட்டு கொடுத்து செல்வது, வேலையில விட்டு கொடுத்து செய்வது, இதெல்லாம் உங்களுக்கு நன்மையை தரும். திருமண வாழ்க்கையில் கவனம் தேவை. சனி பகவானின் 10ஆம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டு வந்தால் மிக சிறப்பாக இருக்கும். நன்றி. அடுத்தது மகர ராசி. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு பாத சனியாக இந்த சனி பகவான் இருக்கிறதுனால சனியின் பார்வை ராசிக்கு 4ஆம் வீடு, 8ஆம் வீடு, 11ஆம் வீடுகளின் மீது விழுவதால் கஷ்டங்களை எளிதாக கடந்து விடலாம். குடும்ப சனியாக 2ஆம் வீட்டில் சனி பகவான் பயணம் செய்வதால் குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள், வீண் விவாதங்கள் வந்து போகும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பொருளாதார நெருக்கடியால் தேவையற்ற பிரச்சனைகள்லாம் வந்து சேரும். வேலை செய்யும் இடத்தில் பேசும் வார்த்தையில மிக மிக கவனம் தேவை. புது வேலைக்கு முயற்சி செய்யலாம். அந்த வேலை கிடைத்த பின்னரே உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். இருக்கும் வேலையை விடுவது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை, நிதானம் தேவை. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா சனி பகவான் பணத்தை விரயம் செய்யும் அளவுக்கு கொண்டு வருவார். அதனால கவனமா இருங்க. நன்றி. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு சனி பகவான் ஜென்ம சனியாக பயணம் செய்கிறார். சிலருக்கு இதனால மன அழுத்தம், தடுமாற்றங்கள் ஏற்படும். சில புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, பெரிய அளவில் முதலீடுகள் செய்வதை தவிர்ப்பது மிக நல்லது. திருமணம் சுபகாரியம் கைகூடி வரப்போகிறது. காரணம் 7ஆம் வீட்டிற்கு குரு பார்வை கிடைக்கின்றது. நல்ல வரன் அமையும். திருமணத்திற்காக அதிக கடன் வாங்கி சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். அகலக்கால் வைப்பது உங்களுக்கு ஆபத்தான ஒரு விஷயமாக இருக்கும். பண விஷயங்களில் மிக மிக கவனமும் நிதானமும் தேவைப்படுகின்ற ஒரு தருணம் இப்பொழுது இருக்கு. அதனால கும்பராசி நேயர்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க.
அதே மாதிரி மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கங்க. குழப்பங்கள் வேண்டாம், தெளிவோடு இருங்க. நிறைய முதலீடு போட்டு எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க, அது கொஞ்சம் தவிர்த்தால் நல்லா இருக்கும். அதே மாதிரி திருமணம் நடக்காதவர்களுக்கெல்லாம் ரொம்ப நாளாக திருமணம் நடக்காதவர் திருமணம் நடக்கின்ற வாய்ப்பு ஏற்படும். பண விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. நன்றி. அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது ஏழரை சனி தொடங்கியுள்ளது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஏழரை நாட்டு சனின்றது மூன்று விதமாக இருக்கும். மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு இரண்டாவது சனி பொங்கு சனியாக வரும்போது எந்த வேலையும் செய்யாது. சில பேருக்கு அந்த சனி பகவான் எதையும் கொடுக்க மாட்டார். நிறைய விரயங்கள் கஷ்டங்கள் கொடுத்திருந்தால் இந்த மூன்றாவது சனி வரும் காலகட்டத்தில் நல்லதே நடக்கும் அப்படின்றது ஒரு தாத்பரியமாக சொல்லக்கூடியது. அதே போல இந்த ஏழரை சனி தொடங்கியுள்ளதால் பண விரயங்கள், மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். கவனமாக இருங்க. சனி பகவான் கும்பராசியில் அமர்ந்து உங்களின் தனம், குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாவது ஸ்தானத்தை பார்க்கிறார். சனி எதிர்பார்த்த இடத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு, வேலையில் நல்ல ஒரு ஊதிய உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு ஒரு சிலருக்கு அமையும். யாருக்கும் பணத்தை கடனாக வாங்கி தர வேண்டாம். சில பேர் இந்த நேரத்தில் நிறைய பணம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அப்படி பணம் வரும்போது நமக்கு தான் வருதே, சரி அவனுக்கும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. இல்லை உங்கள் பணத்தை கொடுத்தாலும் மாட்டிப்பீங்க. அதனால் யாருக்கும் பணத்தை கடனாக வாங்கி ஜாமீன் கையெழுத்தோ இதுவோ போட வேண்டாம். கடனாக கொடுத்த பணம் திரும்பி வருவது கொஞ்சம் கஷ்டம். அதனால நிதானித்து செயல்படுங்கள். அகல கால வைக்காதீங்க. வேலை விஷயத்தில் யாருக்கும் சிபாரிசும் செய்ய வேண்டாம். அதனால் கவனமாக இருங்க. ஏழரை நாட்டு சனி, விரயச்சனி நடந்துட்டுருக்கு. அதனால் மருத்துவ செலவு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. இதுக்கு என்ன செய்யணும்னா ஒரு பரிகாரம் ஒன்று, கொஞ்சமாக கடன் வாங்கி இடமோ ஒரு வீடோ கட்டிடணும். அப்போனா மருத்துவ செலவு வராது. இப்போ அதிகபட்சமாக ஒரு 3 லட்சம் 4 லட்சம் மருத்துவ செலவு வருதுன்னா கடனை வாங்கி ஒரு வீடோ ஒரு இடமோ வாங்கி போட்டுட்டோன்னா ஒரு 50,000த்தில் மருத்துவ செலவு முடிஞ்சிடும். இதான் அங்கே இருக்கிற விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அதனால் கவனமாக இருங்க. மருத்துவ செலவு இருக்கும். வேலை விஷயத்தில் யாருக்கும் சிபாரிசு கடிதம் கொடுத்து அங்கங்கே ஏதாவது மாட்டிக்காதீங்க. கவனமாக இருங்க. உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள். கோளறு பதிகம் தினந்தோறும் படிங்க. எந்த விதமான சங்கடங்களும் வராமல் இந்த சனி பகவான் உங்களை காப்பாற்றுவார். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.